Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் மீது நடிகை கொடுத்த வழக்கை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். கிட்டத்தட்ட 2011 தொடங்கி 2025 வரைக்கும் 14 ஆண்டுகளாக இழுத்து வந்த ஒரு வழக்கு. பல்வேறு முறை அந்த புகார் கொடுத்த நடிகையே புகாரை வாபஸ் பெற்ற ஒரு வழக்கு கடந்த 2023க்கு பிறகு பரபரப்பாக தமிழ்நாட்டில் பேசப்பட்டது. இந்த வழக்கில் சீமான் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்கிற அளவுக்கு தமிழ்நாட்டை சார்ந்த சில அரசியல்வாதிகள் பேசினாங்க. திராவிட இயக்கங்களை சார்ந்தவர்கள் அண்ணன் சீமானை இந்த ஆயுதத்தை வைத்து வீழ்த்த வேண்டும் என்று கடுமையாக விமர்சனம் செஞ்சாங்க. அந்த சூழ்நிலையில தான் இந்த வழக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் அண்ணன் சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னு இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதன்மையான ஊடகங்கள்லாம் போட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் நடந்தது என்ன, சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்டாரா அப்படிங்கிறது குறித்தும், அதே போல இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல 2018 காலகட்டத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவுமே உலுக்கிய ஒரு வன்கொடுமை வழக்கு, பாலியல் வன்கொடுமை வழக்கு, ஹாசினி அப்படிங்கிற ஒரு குழந்தையினுடைய வழக்கு. அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட நபர் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டிருக்காரு. அவர் எப்படி விடுதலை செய்யப்பட்டாரு அப்படிங்கிறது குறித்தும் இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
இன்றைக்கு காலை முதலே ஊடகத்துல வந்த செய்தி, உச்சநீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்ட சீமான், நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்ட சீமான், நடிகை வழக்கில் மன்னிப்பு கேட்ட சீமான் அப்படின்னு மன்னிப்பு கேட்ட சீமான், மன்னிப்பு கேட்ட சீமான் அப்படின்னு சொல்லி தான் இந்த தமிழ்நாட்டுடைய முதன்மையான நான்காம் தூண்கள் ஒரு செய்தியை வெளியிட்டாங்க. உச்சநீதிமன்றத்துல நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமான் அவர்கள் தொடுத்த வழக்கு இது வந்து தமிழ்நாடு அரசின் சார்பிலேயோ இல்ல ஒரு நடிகையின் சார்பிலேயோ கொண்டு போற வழக்கு இல்ல. சென்னை உயர்நீதிமன்ற கிளையில நாம் தமிழர் கட்சி வளசரவாக்கம் காவல் நிலையத்துல போட்ட அந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ண சொல்லி போறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை ரத்து செய்ய முடியாது என்று சொல்கிறது. சென்னை உயர்நீதிமன்ற கிளையினுடைய உத்தரவை எதிர்த்தும் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் போடப்பட்ட அந்த எஃப்ஐஆரை ரத்து செய்ய சொல்லியிருந்தா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை சீமான் அவர்கள் சார்பாக வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை எடுத்துட்டு போறாங்க. இந்த வழக்கை கிட்டத்தட்ட எடுத்துட்டு போய் ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது. இந்த வழக்குல தான் இன்றைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்த தீர்ப்புல தீர்ப்பை பற்றி சொல்லாம இந்த தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வழக்கில் போதிய முகாந்திரம் இல்லை, இருவரும் இந்த வழக்குல பரஸ்பரம் சமரசம் செய்து கொள்ளணும், இருவரும் தாங்கள் பேசிய கருத்துக்களுக்கு வருத்தம் தெரிவிக்கணும். அதாவது இந்த வழக்கு இருக்கு இல்லையா, இந்த வழக்குக்கு வருத்தம் தெரிவிக்க சொல்லல, இந்த வழக்கின் தொடர்ச்சியில இருவரும் மாறி மாறி பேசிக்கொண்ட வார்த்தைகளுக்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்ளணும். நடிகை தரப்புல அவங்க நிறைய காணொலி வெளியிடுறாங்க, தொடர்ச்சியா சீமான் அவர்கள் மீது அவதூறு பரப்புறாங்க.
கடுமையான வார்த்தைகளை பேசுறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி அவங்க பேசக்கூடாது என்று அவங்க மேல மான நஷ்ட வழக்கு போடுறது, டிஃபமேஷன் போடுறாங்க, தொடர்ச்சியா தமிழ்நாடு முழுக்க புகார் கொடுக்குறாங்க. அதே போல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியா இப்படி அண்ணன் சீமானை வந்து கேள்வி கேட்டு இருக்கும்போது வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் வைத்து அவர் வந்து அவங்க குறித்து பேசிட்டதாக உச்சநீதிமன்றத்தில் அவங்க சொல்றாங்க. என்னை காயம்படும்படி அவர் பேசிட்டாரு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு போயிட்டு வந்து பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு பேசும்போது அவரை தொடர்ச்சியா காயப்படுத்தும்படி தொடர்ச்சியா அவங்க பேசுனதுனால அவர் பதிலுக்கு பேசுறாரு. அதைத்தான் அவங்க வந்து என்னை காயம்படும்படி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதற்குத்தான் காயம்படும்படி பேசியதற்கு இருவரும் ரெண்டு பேருமே மாறி மாறி இந்த வழக்கினுடைய தொடர்ச்சியாக பேசியிருக்கீங்க. அதனால இருவரும் நீங்கள் வருத்தம் தெரிவித்துக் கொண்டு இருவரும் வந்து உங்களுக்குள்ள மன்னிப்பு கேட்டுக்கொண்டு நீங்கள் இந்த வழக்கிலிருந்து மன்னிப்பு கேட்டால் அந்த வழக்கை நாங்கள் ரத்து பண்ணிடுறோம்னு சொல்றாங்க. ஆனா அவங்க தரப்புல நாங்க மன்னிப்பு கேட்க முடியாதுன்றாங்க. முதல்ல நாம் தமிழ் தரப்புல இருந்து மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து முதற்கட்டமாக இந்த வழக்கில் நீங்க காம்ப்ரமைஸ் பண்ண விரும்புறீங்களான்னு கேட்கறாங்க. நாம் தமிழர் கட்சி காம்ப்ரமைஸ் பண்ண விரும்பலன்னு சொல்லி முதல்ல சொல்லிருது. அதே போல அவங்க அதுக்கு தயாராத்தான் முதல்ல இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது, நாங்க எந்த நிவாரணமும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்த ஹியரிங்ல கூட என்ன சொல்றாங்கன்னா, இருவரும் இந்த வழக்கில் சமரசம் செஞ்சு கொண்டு போவாங்க, ரெண்டு பேருமே வந்து காலதாமதத்தை இழுக்க வேண்டாம், இந்த வழக்கை இழுத்துட்டு போறதுக்கு நீதிமன்றம் விரும்பல அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா இந்த வழக்குல எந்த விதமான முகாந்திரமும் இல்லை அப்படிங்கிறது நீதிமன்றத்துக்கு தெரியும். ஏன்னா 2011 கொடுத்த புகாரை 2011 12 காலகட்டத்தை வாபஸ் வாங்குறாங்க. திருப்பி 2023 கொடுத்த புகாரை 2023 காலகட்டத்திலே வாபஸ் வாங்கிட்டு போறாங்க. இருமுறை புகார் கொடுத்தும் இருமுறை வாபஸ் வாங்கப்படுது. அரசியல் அழுத்தங்களாலையும் அண்ணன் சீமான் அவர்களை எப்படியாவது இந்த வழக்குல வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவும் இந்த வழக்குல எஃப்ஐஆர் போடப்பட்டுச்சு. எஃப்ஐஆர் 2011 போடப்பட்ட எஃப்ஐஆரை திருப்பி வந்து ரிவோக் பண்றாங்க. அந்த எஃப்ஐஆர் குவாஸ் பண்ணி சொல்லி தான் மதுரை சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு நாம் தமிழர் கட்சி போகுது. உயர்நீதிமன்றம் அந்த எஃப்ஐஆர் ரத்து பண்ண முடியாதுன்னு சொன்ன பிறகுதான் உச்சநீதிமன்றத்துக்கு நாம் தமிழர் கட்சி தான் எடுத்துட்டு போகுது. இப்ப நாம் தமிழர் கட்சி எடுத்துட்டு போன வழக்குல தான் நாம் தமிழர் கட்சி பேசிய வார்த்தைகளுக்கு இருவரும் பரஸ்பரம் வருத்தம் தெரிவிங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்னதை தமிழ்நாட்டுடைய ஊடகங்கள் அப்படியே மறுதளிச்சுட்டு மன்னிப்பு கேட்ட சீமான்னு போடுறாங்க. இதுதான் ஊடக அறமா? இந்த வழக்கு ஒரு அப்பட்டமான பொய் வழக்கு என்பதை நாம் தமிழர் கட்சி உச்சநீதிமன்றத்தில் போய் உடைத்து கொண்டு வந்திருக்கிறது. இந்த ஆயுதத்தை வைத்துதான் என் சீமானை வீழ்த்துவதற்கு பல இயக்கங்கள் முயற்சி பண்ணாங்க. சொல்ல போனா திராவிடத்தினுடைய கடைசி ஆயுதம் அண்ணன் சீமானை வீழ்த்திருந்த ஆயுதம் இன்னைக்கு சுக்கு சுக்காக உடைந்திருக்கிறது. ஒரு பொய் வழக்குல அண்ணன் சீமான் வென்று வந்திருக்காரு. அவர் பேசிய வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அந்த வார்த்தைகள் அவங்களை காயப்படுத்துறதா இருந்தா நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம், வருத்தம் தெரிவிக்கிறோம் என்று நீதிமன்றம் ரெண்டு பேரையுமே வருத்தம் தெரிவிக்க சொன்ன அடிப்படையில் ரெண்டு பேருமே அபிடவிட் போட்டிருக்காங்க. அதுவும் அவங்க அபிடவிட் போட முடியாதுன்னு சொன்ன போது நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்னொரு டேட்டு கொடுத்து அவங்க அபிடவிட் போடலாம் அப்படின்னு கேட்டுக்கலாம், இன்னும் அதை இழுத்துட்டு போக வேண்டாங்கிறதுக்காக நீதிமன்றத்துல காவல் நிலையத்துல அவங்க வந்து புகாரை திரும்பி பெறன்னு சொல்லிட்டாங்க. புகாரை திரும்பி பெறன்னு சொல்றது மன்னிப்பு தான் கிட்டத்தட்ட. அவங்க அங்க பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திருக்காங்க. அப்போ புகாரை திரும்பி பெறுவதை நாங்கள் அந்த நடிகை தரப்பினுடைய மன்னிப்பாக ஏற்றுக்கொள்கிறோம், நீங்க அபிடவிட் போடுங்கன்னு சொல்லி இந்த வழக்கை முடித்து வைத்து எஃப்ஐஆரையும் குவாஷ் பண்ணிட்டாங்க. இந்த வழக்குல இருந்து முழுமையாக அண்ணன் சீமான் அவர்கள் வெளியேறிட்டார். அப்ப இந்த வழக்கை வச்சு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அண்ணன் சீமானுடைய தனிப்பட்ட குடும்பத்தையும் அண்ணன் சீமானுடைய பெயரையும் கட்சியினுடைய பெயரையும் கட்சி பொறுப்பாளர்களையும் களங்கப்படுத்துகிற முயற்சி தொடர்ச்சியா நடந்துச்சு. இந்த வழக்கு குறித்து இனி இருவருமே பேசக்கூடாது என்று கடந்த முறையே நீதிபதி சொன்னாங்க. குறிப்பா நடிகை தரப்புல இனி காணொலிகள் வெளியிடக்கூடாதுன்னா 3000 காணொலிகள் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் தரப்புல சொன்ன பிறகு இனிமேல் வெளியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த முறை இப்ப தீர்ப்பு சொன்ன பிறகு, வழக்கை ரத்து பண்ண பிறகு, எஃப்ஐஆர் குவாஷ் பண்ண பிறகு இனிமேல் இது சம்பந்தமாக எந்த காணொலியும் நீங்கள் வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க தரப்புல சொல்லியிருக்காங்க. அதே போல வந்து அவங்களை இழிவுபடுத்துவது போலவோ இல்லை வந்து அவங்களை காயப்படுத்துவது போலவோ பேசக்கூடாது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல புகார் கொடுத்தவங்க தரப்பு இல்லை இந்த புகார் கொடுக்கப்பட்ட தரப்புல தாண்டி இந்த இடையில இருக்கக்கூடிய திமுக ஆதரவு நிலைப்பாடு கூடிய யூடியூபர்ஸ், திராவிட ஆதரவு நிலைப்பாடு கூடிய யூடியூபர்ஸ், குறிப்பா பிஜேபி, யார் யாரெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்த்து நிற்கிறாரோ, யாரையெல்லாம் சீமான் அண்ணன் எதிர்க்கிறாரோ, இல்ல சீமான் அவர்களை யார் யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ எல்லோரும் இதை பேசாத ஆளு கிடையாது. இந்த வழக்கு குறித்து பேசாத ஆளு கிடையாது. இந்த நடிகருடைய பெயர் குறித்து பேசாத ஆளு கிடையாது. எப்படியாவது அண்ணன் சீமானுடைய கருத்தியலுக்கு எதிர்நிற்க முடியாதவங்க, வாதத்தில் தோற்பவன் அவதூற கையில் எடுப்பான். நம்மளுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாதவன் நம்மளை பத்தி தனிப்பட்ட முறையில் ஏதாவது பேசி வீழ்த்திடலாமா, அதை வச்சு காயப்படுத்திடலாமா அப்படின்னு நினைப்பான். அப்படித்தான் அண்ணன் சீமான் அவர்களை இதை வச்சு காயப்படுத்திடலாமா, இதை வச்சு ஒரு குடும்பத்தை இழிவுபடுத்திடலாமா, இதை வச்சு அவர் டிஸ்டர்ப் பண்ணிடலாமா. அவர் இதை வந்து கடுகளவு கூட கவலைப்பட்டது கிடையாது. ஏன்னா இதுல எந்த விதமான உண்மைத்தன்மை இல்லை என்பது அவருக்கு தெரியும், அவரை சார்ந்தவருக்கு தெரியும், அவருடைய குடும்பத்தாருக்கு தெரியும். அப்போ அதனால அண்ணன் சீமான் அவர்கள் இதை மிக இலகுவாக கடந்து போனாரு. ஆனா சட்ட ரீதியாக இதை எப்படியாவது வென்று வரலாம்னு நினைச்சார். ஆனா இதை வச்சுக்கொண்டு எப்படி வச்சாலும் ஒரு 10,000 வீடியோ இருக்கும். இந்த வழக்கு எஃப்ஐஆர் வளசரவாக்கம் போறது, வளசரவாக்கத்தில் எஃப்ஐஆர் போடுறது, வளசரவாக்கத்தில் என்கொயரி கூப்பிடுறது, இதை இந்த சம்மனை கொண்டு போய் வீட்டில் ஒட்டுறங்கிற பேர்ல வீட்டில் கூடிய காவலாளி அடிச்சது, வீட்டில் ஒட்டி ஒரு கட்சியினுடைய தலைவரை வந்து அசிங்கப்படுத்த பார்த்தது, அந்த வீட்டில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இல்லாத போது வீட்டில் போய் காவல்துறை இல்லாங்கிற காவல் ஆய்வாளர்கள் அலப்பறையை செய்தது, பரபரப்பாக 24/7 வந்து மாறி மாறி இந்த செய்திகளை போட்டு கைதாக போகிறாரா சீமான், சீமான் சிறையில் போக போறாரு, சீமான் மீது இந்த வழக்கு வரப்போகுதுன்னு சொல்லி அவரை அசிங்கப்படுத்துற முயற்சி மட்டும்தான் நடந்தே ஒழிய வேற எதுவும் நடைபெறல. அந்த கடைசி ஆயுதமும் இப்பொழுது வீழ்த்தப்பட்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இப்ப கூட இந்த வழக்குல அண்ணன் சீமான் அவர்கள் இது பொய் வழக்கு அப்படிங்கிறத நிரூபித்து வென்று வந்துட்டாரு. உச்சநீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போய் இந்த வழக்குல வென்று வந்துட்டாரு. இது உண்மையிலே நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறைக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. வழக்கறிஞர் பாசறை மிகச்சிறப்பாக இதுல வந்து ஒவ்வொருத்தரும் வேலை பார்த்திருக்காங்க. ஆனா ஒரு பொய் வழக்குல அவர் வென்று வந்து விட்டார், ஒரு பொய் வழக்கை வந்து தவிடுபடி ஆக்கிட்டாரு, திராவிடத்துடைய ஆயுதம் வீழ்த்தப்பட்டுருச்சு அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாம என்ன பண்றாங்கன்னா, எல்லா ஊடகங்களும் ஒரேமித்த குரல்ல மன்னிப்பு கேட்ட சீமான். நீ முதல்ல என்ன பண்ணிருக்கணும், நடிகை கொடுத்த வழக்க உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது அப்படிங்கறத செய்தியா மாறிக்கணும். ஏன்னா காலையிலேயே வந்து ரத்து செய்த செய்தி வந்துருச்சு. ஆனாலும் கூட அதை போடாம மன்னிப்பு கேட்ட சீமான், மன்னிப்பு கேட்ட சீமான் சொல்லி அவருடைய இமேஜை எப்படியாவது டேமேஜ் பண்ணலாம்னு தான் பாக்குறாங்களே ஒழிய, இந்த வழக்கு ரத்து செய்யப்பட்டுச்சு அப்படிங்கிறத மதியத்துக்கு மேல நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போடப்பட்ட பிறகுதான் ஊடகங்கள் போட ஆரம்பிக்குது. காலையில மன்னிப்பு கேட்ட சீமான்னு போட்ட ஊடகங்கள் அப்புறம் மறுப்பு தெரிவிக்காம அந்த போஸ்டை டெலீட் பண்ணிட்டு இருதரப்பும் வருத்தம் தெரிவித்து வழக்கு ரத்து செய்யப்பட்டது அப்படின்னு போட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இருதரப்பு இது எல்லா வழக்குலையும் நீதிமன்றம் எடுக்கக்கூடிய சாதாரண சட்ட நடவடிக்கை தான். ஒரு ரெண்டு தரப்பு இருக்காங்கன்னா அந்த வழக்கை முடிச்சு வைக்கணும்னா ரெண்டு தரப்பும் வருத்தம் தெரிவிச்சுட்டு போங்க, ரெண்டு தரப்பும் மன்னிப்பு கொடுங்க, ரெண்டு பேரும் அபிடவிட் போடுங்க அப்படிங்கிறது ஒரு சாதாரண நடைமுறை, நீதிமன்ற நடைமுறை. இதுல மன்னிப்பு கேட்டவர், இதுல மண்டியிட்ட மானம், இது வீழ்ந்து விட்ட வீரம், இதுல என்ன இருக்கு? அவர் பேசிய வார்த்தைகள் காயப்படுத்துவதாக அவங்க சொல்றாங்க, அவங்க பேசிய வார்த்தைகள் இவரை காயப்படுத்தாக இவங்க சொல்லியிருக்காங்க. அது ரெண்டு தரப்பு நீதிமன்றத்தில் வாதாடுது. அப்ப அவங்க பொய்யான புகார்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டு பேரும் வருத்தம் தெரிவிச்சுட்டு வருத்தம் தெரிவிங்க, இந்த வழக்கை ரத்து பண்ணி விட்டுறோம்னு சொல்றாங்க. சரி, இந்த வழக்கு ரத்து செய்யப்படுது. இதுல என்ன தவறு இருக்கு? ஒரு நீதிமன்றம் சொன்னதன் அடிப்படையில் ஒரு அபிடவிட் போட்டதற்கு மண்டியிட்ட சீமான், மன்னிப்பு கேட்ட சீமான் என்று அவரை மட்டுமே சார்ஜ் பண்ணி ஒட்டுமொத்தமா இயங்கிருக்காங்க. இதே போலத்தான் என்னுடைய வழக்குல குண்டசடத்துல கிட்டத்தட்ட 213 நாள் இருக்கேன். 213 நாட்கள் குண்டசடத்துல இருந்து 8 மாசம் கழிச்சு தான் ஹியரிங் வருது. 8 மாசம் கழிச்சு ஹியரிங் முடிஞ்சு ஒரு குண்டர் சட்டத்துடைய உச்சபட்சங்கிறது 8 மாசம். அதாவது 4 மாசம் 5 மாசத்துல வெளியே வந்துருவாங்க. ஆனா எனக்கு அதிகபட்சம் 8 மாசம் ஆச்சு. கிஷோர் கேசாமி 5 மாசத்துல வெளியே வந்தாரு, கல்யாணராமன் 5 மாசத்துல வெளியே வந்தாரு. ஆனா எனக்கு 8 மாசம் வச்சாங்க. மே மாசம் விடுமுறை வந்துருச்சு. 8 மாசம் கழிச்சு நான் வெளியே வந்த பிறகும் கூட நீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்டு வெளியே வந்தாருன்றாங்க. மதுரை உயர்நீதிமன்ற கிளையில என்னுடைய வழக்கறிஞர் எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி ஒரு அபிடவிட் போடுறாரு. ஏன்னா சிறையில் இருக்கும்போது யூரினரி இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டது. ஒரு சிறை நிர்வாகத்தினுடைய சீர்கேட்டுல சிறையில தண்ணீர் சரியில்லாம, கழிவறை சரியில்லாம யூரினரி இன்ஃபெக்ஷன் ஏற்படுது. அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத யார்கிட்ட சொல்லணும்? நீதிமன்ற காவல்ல வைத்த நீதிபதிக்கு தான் முறையிட முடியும். யூரினரி இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்கு, இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டதுனால பெயில் தரல, பெயில் ஆல்ரெடி கொடுக்க போறாங்க. ஆனா பெயிலுடைய அபிடவிட் போடும்போது இதையும் நாம மென்ஷன் பண்றோம். ஆனா வெளியே வழக்குல வெளியே வந்துட்டான் அப்படிங்கிறதுனால அதை வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிறது அதை காட்டக்கூடாது. அப்ப ஏதாவது ஒரு அவனுக்கு ஒரு அசிங்கப்படுத்தி விடு, யூரினரி இன்ஃபெக்ஷனால அவர் வெளியே வந்தாரு, இது யூரினரி இன்ஃபெக்ஷன் சொல்லி ஜாமீன் கேட்டாரு. யூரினரி இன்ஃபெக்ஷன் சொன்னா ஜாமீன் கொடுத்துருவாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஆனா நமக்கு உடல்நிலையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீதிமன்றத்துல சொல்ல வேண்டியது கடமை. ஒருவேளை அதனால ஏதாவது பெருந்தொற்று ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு நீதிமன்றம் தான் பொறுப்பேற்கணும். இன்னொன்னு, வெளியே மருத்துவ சிகிச்சைக்கு வருவதற்கும் நம்ம நீதிமன்றம் தான் முறையிடணும். ஏன்னா ஜுடிஷியல் கஸ்டடி. அந்த அடிப்படையில ஒரு அபிடவிட்ல யூரினரி இன்ஃபெக்ஷன் அப்படின்னு போட்டதற்கு இதனால தான் பெயில் கிடைச்சது, அதை சொல்லி பெயில் வாங்கிட்டாரு அப்படின்னு மதுரையில போட்டது. அது 2021 மே மாசம் கைது செய்யப்பட்டு ஆகஸ்ட்ல வெளிவரும்போது போட்ட அபிடவிட்ட குண்டசரத்திலிருந்து வெளிவரும் போதும் அவர் யூரினரி இன்ஃபெக்ஷன்ல தான் வந்து குண்டசரத்துல வெளியே வந்திருக்காங்க. 213 நாள் ஜெயில இருந்து போர்டுல நிக்காம அதுக்கப்புறம் வழக்கறிஞர்கள் போராடி 213 நாள் கழிச்சு குண்டசரத்துல வெளியே வந்தா யூரினரி இன்ஃபெக்ஷன்ல போட்டு வெளியே வந்துட்டான் நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டு வெளியே வந்துட்டான், அபிடவிட் போட்டு வெளியே வந்துட்டான் அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு சிறையிலிருந்து வெளிவரும் போது மீண்டும் கொச்சைப்படுத்தி முடக்க நினைப்பது அதே வேலையைத்தான் இன்னைக்கு இந்த கும்பல் மன்னிப்பு கேட்ட சீமான்னு பண்ணிருக்க. சீமான் என்ன இந்த வழக்கை தவிடுபுடி ஆக்கியிருக்கார் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இனி யாரும் இதை வைத்துக்கொண்டு அவரை எந்த விதமான கேள்வி கேட்க முடியாது. அப்படி ஒருவேளை இதை வச்சுக்கொண்டு அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சா நீதிமன்ற நடவடிக்கை பாயும். இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கி போட்ட ஒரு வழக்கு. பல இடங்கள்ல பல மேடைகள்ல நான் அந்த வழக்கு குறித்து பேசியிருக்கேன். ஏன்னா புழல் சிறையில் நான் இருக்கும்போது புழல் 1ல அந்த குற்றவாளி இருந்தான். அப்ப புழல் 1ல இருந்த காவலர்கள் புழல் 2ல வேலை பார்த்தாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, இந்த குற்றவாளிக்கு வார வாரம் அவங்க அப்பா வந்து ஆப்பிள் ஆரஞ்சு பழங்கள்லாம் வாங்கிட்டு கொடுப்பாரு. இரவு 2 மணிக்கு தான் அவன் குளிப்பான். ஏ கிளாஸ்ல சொகுசான வாழ்க்கை வாழ்றான், எந்த காவலரையும் மதிக்க மாட்டான். உள்ள உட்காந்து நல்ல புத்தகங்கள் படித்துக்கொண்டு உடற்பயிற்சி செஞ்சு கொண்டு அவன் வந்து ஒரு ராஜா மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கான், மைனர் மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கான். யாருன்னு பார்த்தா 2018 சென்னையில ஐடி ஊழியராக இருந்து தன் பக்கத்து வீட்டில இருந்த 6 வயது குழந்தையை வன்கொடுமை செய்து, 6 வயது குழந்தை வன்கொடுமைன்னா நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது, அவ்வளவு கொடூரமானது அது. 6 வயது குழந்தையை வன்கொடுமை செய்து அந்த அந்த குழந்தைய உயிரோட எரித்து கொன்ற ஒரு கொடும் பாவி அவன் கைது செய்யப்படுறான். கைது செய்து சிறைப்படுத்தப்படுறான். சிறையிலிருந்து வெளியே பெயில்ல வெளிவரான். 3 மாசமா 6 மாசம் கழிச்சு பெயில்ல வெளிவரான். வெளிவந்து வெளியூர் போறதுக்காக அவங்க அம்மாட்ட பணம் கேட்கறான், அவங்க அம்மாவோட நகையை கேட்கறான். அவங்க அம்மா தரம் இருக்கிறாங்க. அம்மாவையும் கொலை பண்றான். கொலை பண்ணி திருப்பி தப்பிச்சு போறான். காவல்துறை கைது பண்ணி 2 கொலை, ஒரு குழந்தையினுடைய பாலியல் வன்கொடுமை. இதற்கு சிறைப்படுத்தப்பட்டு 7 வருஷம் கழிச்சு உச்சநீதிமன்றம் அவனை விடுதலை செய்திருக்கிறது. அதாவது அது விடுதலை செய்யும் போது சொன்ன காரணங்கள் இருக்கு பாருங்க, அதுதான் தமிழ்நாடு காவல்துறை எப்படி தோல்வி அடைந்திருக்கிறது என்பதற்கான எடுத்துக்காட்டு. ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறைன்னு சொல்றாங்க. ஆனா இந்த காவல்துறை கண்ணுக்கு முன்னாடி ஒரு 6 வயது குழந்தை, ஒரு தாய் இங்க வந்து இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்காங்க. ஆனா போதிய ஆதாரங்கள் இல்ல, போதிய சாட்சிகள் இல்ல, வீடியோ எவிடன்ஸ் இல்ல. அதன் அடிப்படையில இவர்தான் குற்றவாளி என்று நிரூபிப்பிற்கான சாட்சியும் ஆதாரமும் இல்லாதனால இவரை விடுதலை பண்றோம். வழக்கையும் ரத்து பண்ணி இவரையும் விடுதலை பண்ணிட்டாங்க. எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. சரி, இவர் வந்து போதிய சாட்சியம் இல்லை, போதிய ஆதாரம் இல்லை, வீடியோ எவிடன்ஸ் இல்லை. ஒரு தவறு பண்ற வீடியோ எவிடன்ஸோட தான் தவறு பண்ணுவானா? சிசிடிவி வச்சுக்கிட்டு தான் தவறு பண்ணுவானா? இல்லை செல்போன்ல எடுத்து தான் தவறு பண்ணுவானா? ஆதாரத்தையும் சாட்சியங்களையும் கண்டுபிடிக்க வேண்டியதானே காவல்துறையினுடைய வேலை. அதை கண்டுபிடிக்காம கிட்டத்தட்ட 7 வருஷம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? சரிங்க, இவர் பண்ணல, இவர் பக்கத்து வீட்டுல இருந்தார், அதனால இவர் கைது செய்யப்பட்டார், இவர் குற்றம் சாட்டப்பட்டவர் தான், ரைட்டு.
அப்ப யார் அந்த குழந்தைய வன்கொடுமை செய்து தீயிலிட்டு எரிச்சு கொன்னது? யார் இவருடைய தாயை கொன்னது? யாரா ஒருத்தன் கொண்டிருக்கணும்ல, யார் அவன்? யாருக்கும் யாரா ஒருத்தனுக்கு இவர் இல்ல வேற எவரு? இவர் இல்லாமல 7 வருஷம் இவரை ஜெயில வச்சீங்க. 7 வருஷம் ஜெயில வச்சிருந்து ஒரு குழந்தைய, ஒரு 6 வயது குழந்தைய கொன்னவன் உச்ச நீதிமன்றம், வேற மேல்முறையிட அடுத்து இல்ல, உச்ச நீதிமன்றத்துல போய் அவன் வந்து விடுதலை பெற்று வெளியே வரானா, இனி ஒருத்தனுக்கு ஒரு பெண்ணை தொட்டு அது என்னப்பா உச்ச நீதிமன்றத்துக்கு போனா 5 வருஷம் 6 வருஷத்துல வெளியே வந்துடலாம், இந்த அம்மாவை கொண்டா 6 வருஷத்துல வெளியே வந்துடலாம் அப்படின்னு தோணுமா தோணாதா? ஏங்க என்னங்க இது? நீங்க வேற யாரும் தப்பிச்சு போலாம். ஒரு ஊழல் பண்றவன், ஒரு சீட்டு கம்பெனி நடத்தி ஃப்ராட் பண்றவன், ஒரு 100 கோடி 200 கோடி ஏமாத்துறவன் கூட வெளியே வந்துடலாம். அதனால ஒரு இது இல்லை, சமூகத்துல மக்களுக்கு பாதிப்பு அவ்வளவுதான். ஆனா ஒரு குழந்தைய கொடூரமான முறையில கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுல 6 வயது குழந்தை என்ன பாடுபட்டிருக்கும், அந்த குழந்தைய கொண்டவன் வெளியே வந்துட்டாங்கிறது என்னால உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியல. இந்தியாவுல எந்த மாதிரியான சட்டங்கள் இருக்கு? அப்ப இங்க சாட்சியும் சாட்சியங்களும் இல்லாம எந்த தப்பும் செய்யலாமா? அதைத்தான் நீதிமன்றமும் இந்த காவல்துறையும் சொல்ல வருகிறதா அப்படிங்கிற கேள்வி இப்போது எழும்பியிருக்கிறது. நீதிமன்றத்துடைய தீர்ப்பை விமர்சிக்க கூடாது அப்படிங்கிறாங்க. ஆனா இங்க இது தீர்ப்பா? இது உண்மையான தீர்ப்பு தானா? இது நீதி வழங்கப்பட்டிருக்கா? வெறும் தீர்ப்பு, நீதி கிடையாது. நீதியா இருந்தா அவனுக்கான தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கணும். நீங்க ஒரு சும்மா பக்கத்து வீட்டுல கோழிக்கு சண்டை போட்டிருக்காங்க, கோழி போய் பக்கத்து வீட்டுல மேய்ஞ்சிருக்கும், அந்த கோழி அவன் கொன்றிருப்பான், இவன் ஏத்து கட்டிருப்பான், 2 பேருக்கும் சண்டையாகி இவன் கடப்பாறை தூக்கி அவன் மேல போட்டிருப்பான், செத்து போயிருப்பான். அதுக்கு உள்ள 24 வருஷம் இருக்காங்க. சுவர் இடிஞ்சு விழுந்துக்கு சண்டை போட்டவன் 24 வருஷம் இருக்கான். கோபத்துல வந்து அம்மாவை தள்ளி விட்டு போய் இறந்ததுக்கு 24 வருஷம் 30 வருஷம் உள்ள இருக்கான். ஆனா இங்க திட்டமிட்டு பிளான் பண்ணி யாருக்குமே தெரியாம குழந்தையை தூக்கிட்டு போய் புதற்குள்ள வச்சு கொடுமையான முறையில கொலை செய்தவன் சர்வசாதாரணமா வந்து 7 வருஷத்துல வெளியே வந்து அவன் வேற ஒரு வாழ்க்கையை வாழுவான், அவனும் சமூகத்துல திரிவான், அவன் தாயை கொன்ன எந்த விதமான குற்ற உணர்ச்சி இல்லாம சமூகத்தை திரிவான்னா இது எப்படிப்பட்ட சமூகமா இருக்கும்? இவன் உண்மையிலே திருந்தி வாரானா இல்ல வேற மாதிரியான திட்டத்தோட வாரான்னு யாருக்கு தெரியும்? அப்போ இது பார்க்கும்போது நமக்கு ஒரு அச்சமும் பயமும் ஏற்படுது. வேற எந்த நாட்டிலையும் இப்படி ஒரு தவறை செய்துவிட்டு அவனால் விடுதலையாக முடியாது. அது இந்தியாவில மட்டும்தான் சாத்தியம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.